அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி,
தாராபுரம்டா. டேய்
தாராபுரம். நான் ஒருத்தர் பிடிக்கணும் மாமா.
டேய் மூணுடா விழுந்து கும்பிடு. நல்ல நேரம் நீட்டி விழுந்து கும்பிடுப்பா. காரணம் சொல்றேன், விழுந்து கும்பிடு.
படுத்து படுத்து கும்பிடுங்க.
அப்பா குலதெய்வம் கோயில் கட்டினேன் என்னப்பா, அதனால எனக்கு கஷ்டம் வந்துருச்சு கஷ்டம் வந்துருச்சுன்னு சொல்றேன்.
சாமி. ஆமாம் ஆமாம் சார். சரி சரி சார்.
என்னப்பா கோயிலை கட்ட ஆரம்பிச்சுட்டா ஏய் அந்த நாளில் எப்படி நீரே இருக்கணும், ம் ஆனால் நீ எப்படி இருந்த?
சரி சார். சரி சாமி. சரி. ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஆமாங்க ஆமாங்க சரி சரி
ம் அதனால கணவனும் மனைவியும் கொஞ்ச காலத்துக்கு பிரித்து வைக்கலாம்னு என்னப்பா பிரித்து வச்சிருந்தேன்.
சரி சாமி.
சரியாப்பா?
சரி சரி சாமி.
போட வந்தப்ப என்னடா சொல்லி அனுப்பிச்சேன்?
சரி.
அடுத்து வரும்போது உன்னோட மனைவியோட நாளையத்துக்கு வர வைக்கிறேன்னு சொல்லி அனுப்பிச்சேன்.
ஆமாம் ஆமாங்க.
என்னப்பா வர வச்சு கொடுத்தனா என்னப்பா இன்னும் புத்தியா பொழைச்சிக்க.
வர. சரி சாமி.
என்னப்பா செஞ்சது தப்புன்னு சொல்லி என்னப்பா நான் இங்கே உடைச்சு சொல்ல விரும்பல.
சரி சாமி. சரி சாமி.
என்னப்பா செஞ்சது தப்புன்னு சொல்லி குலதெய்வம் காலில் போய் பதினோரு ரூபா காணிக்கை எடுத்து வச்சு வேண்டிக்க.
சரிங்க சரிங்க. சரி சரி சாமி. சரி சரி சாமி.
நீ போகிற இடத்துலலாம் வேலையை நல்லபடியாக வர வச்சு கொடுத்து என்னப்பா இன்னும் பிரியாத வாழ்க்கை என்னப்பா முடிச்சு தாரேன், கவலைப்பட வேண்டாம்.
சரி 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 சாமி. சரி சாமி. சரி சாமி.
சரியாப்பா? வேற என்ன கேள்வி?
சரி சாமி. சாமி, உடல் நலம் அடிக்கடி கொஞ்சம் பாதிப்பாகுது. உடல் நலம்.
அனுப்பி நாங்கள் காப்பாற்றி கொடுக்கணும்ப்பா, கவலைப்படாதப்பா.
சரி சார். சரி
டேய் மாசத்துல என்னப்பா கிருத்திகை கிருத்திகைக்கு பழனியில் இருக்கக்கூடிய என் பிறந்தவனை போய் பார்த்து வாடா நல்லபடி இருக்கிறேன்டா.
சரி சார். சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
டேய் அந்த பிள்ளைக்கு உடம்புல நல்லா நடந்தவொடனே என்னடா அடுத்து ஒரு வாரிசு என்னடா உத்தரவு போடுறேன்.
சரி சாமி. சரி சாமி.
என்னப்பா
சரி சரி சாமி.
அந்த முருகனுக்கு பால் குடம் எடுத்து கணவனும் மனைவியும் சேர்ந்து போங்கடா, காப்பாற்றுறேன்.
சரி சரி சரி. சந்தோஷம் சாமி.
கோயம்புத்தூரா?
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.